சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், இஸ்ரேலுக்கு எதிராக ஒட்டுமொத்த அரபு நாடுகளையும் ஈரான் அழைப்பது தண்டனைக்குரியது, வாயை திறந்த சவுதி. ஹிஸ்புல்லாவின் தாக்குதலை எதிர்கொள்ள நிலத்தடி வாகனம் நிறுத்துமிடத்தை மருத்துவமனையாக மாற்றிய இஸ்ரேல். ஹமாஸ் அமைப்பின் புதிய தலைவரை தீர்த்து கட்டுவோம் இஸ்ரேல் சூளுரை. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். சற்று முன் வெளியான செய்திகளின் அடிப்படையில் இஸ்ரேலை ஹிஸ்புல்லா தாக்கினால் இதற்கு பல ஆயிரம் மடங்கு பதிலடியை இஸ்ரேல் கொடுக்கும் என அமெரிக்காவிற்கு ஒரு கருத்தை தெரிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை உத்தியோகபூர்வமாக அமெரிக்காவிற்கு இஸ்ரேல் இன்று இறுதியாக கூறியுள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்ட் மற்றும் இஸ்ரேல் ராணுவ தலைவர் ஆகிய இரண்டு பேரும் ஈரானுக்கும் சரி ஹிஸ்புல்லாவுக்கும் சரி நேரடியாக மிகவும் கடுமையான எச்சரிக்கைகளை கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் கேலண்ட் என்ன கூறுகின்றார் என்றால், நாங்கள் ஹிஸ்புல்லாவுடன் ஒரு முழுமையான போரை விரும்பவில்லை, ஆனாலும் நாங்கள் எங்கள் பொதுமக்களை பாதுகாக்க மாட்டோம் என்றும் கூற மாட்டோம். அது மட்டுமல்ல, லெபனான் ஒரு அண்டை நாடு என்ற அடிப்படையில் அந்த நாட்டுடனும் அந்த நாட்டு இராணுவத்துடனும் ஒரு போரை தொடங்கும் எண்ணம் எங்களுக்கு இல்லை. ஆனால் லெபனானில் இருக்கும் ஹிஸ்புல்லாவும் அதன் தலைவர் நஸ்ரல்லாவுமே லெபனான் தலைநகரை மொத்தமாக அழிக்க காரணமாகி விடுவார்கள் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இவர்களால் லெபனானுக்கு எப்படிப்பட்ட அழிவு வரும் என அவர்களுக்கு தெரியாது என்று கூறியுள்ளார். குறிப்பாக நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா தன்னுடைய அமைப்பில் உள்ள அனைத்து உறுப்பினர்கள் மத்தியில் ஒரு உரையாற்றியுள்ளார். அந்த உரையில் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரத்தை அழிப்போம் என்று திட்டவட்டமாக அவர் கூறியுள்ளார். இதேபோல் ஈரானும் தாக்கும், ஆனால் அது எப்போது என்று சொல்ல முடியாது என்று கூறியுள்ளார். இதனால் இஸ்ரேல் கடுப்பாகியுள்ளது. காரணம், ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா என்பன இஸ்ரேலை எப்போது வேண்டுமானாலும் தாக்கலாம் என்ற கருத்தால் இஸ்ரேல் பொருளாதார ரீதியாக பலத்த அடி வாங்கி வருகிறது. பல பொருளாதார நிறுவனங்கள் ஒப்பந்தங்கள் பலதை ரத்து செய்துள்ளனர். விமான நிலையங்கள் மூடப்படுகின்றன, விமானங்கள் பல ரத்தாகின்றன. அதனுடன் இணைந்ததாக வெளிநாடுகள் தங்கள் நாட்டு பிரஜைகளை இஸ்ரேலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தல்களும் வழங்கி வருகின்றன. இந்நிலையில் இஸ்ரேல் பொருளாதார ரீதியாக பயங்கரமான அடி வாங்கியுள்ளது. இதற்கு ஒரு வகையில் ஈரானும் ஹிஸ்புல்லாவும் காரணமாக அமைந்துள்ளதால் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதே இஸ்ரேலின் எதிர்பார்ப்பு. ஆனால் இதற்கு அமெரிக்கா சில நேரங்களில் முட்டுக்கட்டையாக இருப்பதால் இஸ்ரேலால் எதுவும் செய்ய முடியாமல் உள்ளதாக கூறப்படுகின்றது. இதனாலேயே இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் கேலண்ட் அமெரிக்காவிற்கு இந்த எச்சரிக்கை கொடுத்துள்ளார். நாங்கள் தாக்க மாட்டோம், ஆனால் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவையோ அல்லது மொசாட் மற்றும் உளவு நிறுவன கட்டடங்களையோ ஹிஸ்புல்லா தாக்கினால் ஒட்டுமொத்த லெபனானும் அழியும் என்றே கூறியுள்ளார்.
அடுத்து சவுதி அரேபியா ஈரானுக்கு விடுத்த எச்சரிக்கை பற்றியும் பார்க்க வேண்டும். ஈரானில் வைத்து ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டது ஈரானின் இறையாண்மை அப்பட்டமாக மீறும் செயல் என்று கூறும் சவுதி அரேபியா இதற்காக ஒட்டுமொத்த மத்திய கிழக்கு நாடுகளையும் ஈரான் போர் பதற்றத்தில் வைத்திருப்பது நியாயமான செயல் அல்ல என்று கூறியுள்ளது. சவுதி அரேபியாவின் வெளிவிவகார அமைச்சு பிரதி வெளிவிவகார அமைச்சர் இது பற்றி கூறுகையில், ஈரான் சுயநல எண்ணங்களோடு மொத்த அரேபிய நாடுகளையும் போருக்குள் இழுக்க முயற்சிப்பதாகவே சவுதி அரேபியா ஈரானை கண்டித்துள்ளது. ஈரானின் உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி ஹிட்லருக்கு ஒப்பானவர் என குறிப்பிட்டு கூறியுள்ளார் சவுதி அரசர். இது ஈரானுக்கு பேரடியான தகவலாகவே பார்க்கப்படுகிறது. அணு ஆயுதம் வைத்திருக்கும் இஸ்ரேலுடன் மொத்த அரபு நாடுகளையும் ஈரான் போருக்கு அழைப்பது தண்டனைக்குரிய தவறு என்று சவுதி ஈரானை கண்டித்துள்ளது. அது மாத்திரமல்லாமல் ஈரானின் புதிய அதிபருக்கும் உச்ச தலைவர் அயதுல்லா ஹமேனிக்கும் இடையில் இந்த விடயத்தில் கருத்து வேறுபாடு காணப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஈரானின் புதிய அதிபர் விரும்பவில்லை என்று கருத்துக்களும் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலின் வடக்கில் உள்ள ஹைஃபாவில் வசிப்பவர்கள் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாக்களுடன் மோதலுக்கு தயாராவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இடம்பெற்ற லெபனான் போரின் போது அதிக தாக்குதலுக்கு இலக்கான இந்த துறைமுக நகரம் மீண்டும் தாக்குதல் இலக்காக மாறியுள்ளது. இந்நிலையில் சர்வதேச ஊடகங்களின் கருத்துப்படி ஹைஃபா துறைமுக நகரின் இறுதி புகலிடமாக நிலத்திற்கு கீழே அமைந்துள்ள வாகனம் நிறுத்துமிடம் மருத்துவமனையாக மாற்றப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லா தாக்குதல் நடைபெற்றால் ஹைஃபா நகரில் காயமடைந்தோர் மற்றும் நோயுற்றோர் இந்த மருத்துவமனைக்கு கொண்டு வரப்படுவார்கள். தாக்குதல் எப்போது நடக்கும் என யாருக்கும் தெரியாத நிலையில் உள்ளதாக ரம்பாம் மருத்துவ சிகிச்சை மைய தலைவர் மருத்துவர் வீஸ்மன் தெரிவித்துள்ளார். தாக்குதல் பற்றி நிறைய விடயங்கள் பேசப்படுகின்றன, பொதுவாக குறுகிய காலம் மட்டுமே உள்ளது என்றார். குறித்த நிலத்தடி வாகன நிறுத்துமிடத்தை மருத்துவமனையாக மாற்றிய நிலையில் அங்கு ஒரு அறுவை சிகிச்சை கூடம், மகப்பேற்று சிகிச்சை நிலையம் மற்றும் பதுங்கு குழி என்பன காணப்படுகின்றன. அத்துடன் மூன்று நாட்களுக்கு தேவையான பொருட்கள் உள்ளன. இந்நிலையில் தான் எந்த நிலையையும் எதிர்கொள்ள தயார் என இஸ்ரேல் வலியுறுத்துகிறது. இருந்தாலும் மக்கள் மத்தியில் ஒருவித பயமும் பதற்றமும் நிலவியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் கூறுகின்றன. குறிப்பாக ஹிஸ்புல்லாவின் தாக்குதலில் இந்த துறைமுக நகரம் பாதிக்கப்படக்கூடியதாக உள்ளது. லெபனான் மற்றும் ஹிஸ்புல்லா ராக்கெட்டுகள் அருகில் தான் உள்ளன. கப்பல் போக்குவரத்து பாதையில் எல்லை காணப்படுகிறது. இந்நிலையில் இந்த பதற்ற நிலை பற்றி ஹைஃபா நகர ஆளுநர் கூறுகையில் மிகவும் பயமாக உள்ளது. மத்திய கிழக்கில் உள்ள தலைவர்களால் மத்திய கிழக்கின் வளர்ச்சிக்கு பதிலாக அழிவு, கொலை, சண்டை பற்றிய பேச்சுக்களால் சிக்கல் உள்ளது என்றார். அடுத்து இஸ்ரேலின் மற்றொரு அறிவிப்பு நிலைமையை மேலும் பதற்றத்திற்குள் தள்ளியுள்ளது. அண்மையில் தான் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே மற்றும் ஹிஸ்புல்லா தளபதி கொல்லப்பட்ட நிலையில் தற்போது புதிதாக பொறுப்பேற்ற ஹமாஸ் அரசியல் தலைவர் யக்யா சின்வாரும் இறுதி நாள் குறித்து விட்டதாக இஸ்ரேல் அரசு ஒரு அறிவிப்பை விடுத்துள்ளது. ஹமாஸ் அமைப்பின் புதிய தலைவர் யக்யா சின்வாரை தீர்த்து கட்டப்போவதாக இஸ்ரேல் சூளுரைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி அன்று இஸ்ரேல் மீது ஹமாஸ் போராளிகள் நடத்திய தாக்குதலுக்கு சின்வார்தான் மூளையாக செயல்பட்டார் என்று நம்பப்படுகிறது. அந்த தாக்குதலுக்கு பிறகு காசா மீது இஸ்ரேல் குண்டுமழை பொழிந்து வருகிறது. கடந்த பதினோரு மாதங்களாக தலைவிரித்தாடும் போரின் காரணமாக இதுவரை முப்பத்தி ஒன்பதாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனியர்கள் மாண்டு விட்டதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. சின்வாருக்கு முன்பு ஹமாஸ் அமைப்பின் தலைவராக இருந்த இஸ்மாயில் ஹனியே அண்மையில் ஈரானிய தலைநகர் தெஹ்ரானில் படுகொலை செய்யப்பட்டார். அதற்கு இஸ்ரேல் தான் காரணம் என்று ஹமாஸ் கூறுகிறது. ஹனியேவின் மரணத்திற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தன் மீது ஈரான் தாக்குதல் நடத்தக்கூடும் என்று இஸ்ரேல் எதிர்பார்க்கிறது. அதை எதிர்கொள்ள அது தயாராகி வருகிறது. இதற்கிடையே ஆகஸ்ட் ஏழாம் தேதி அன்று இஸ்ரேலிய ராணுவ முகாம் ஒன்றில் பேசிய அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நாட்டை தற்காக்க இஸ்ரேலிய படைகள் மிகுந்த முனைப்புடன் இருப்பதாக கூறினார். இஸ்ரேலை தற்காக்கவும் எதிரி படைகள் மீது தாக்குதல் நடத்தவும் தயாராக இருக்கிறோம் என்று இஸ்ரேலிய இராணுவத்தில் புதிதாக சேர்ந்தவர்களிடம் அவர் தெரிவித்துள்ளார். சின்வாரை தேடி கண்டுபிடித்து தீர்த்து கட்டி மீண்டும் புதிய தலைவரை தேடும் தலைவலியை ஹமாஸுக்கு தரப்போவதாக இஸ்ரேலிய இராணுவ தலைவர் ஜெனரல் ஹெர்சி ஹலேவி கூறியுள்ளார். ஹமாஸ் அமைப்பின் காசா நகர தலைவராக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து சின்வார் பொறுப்பு வகித்து வருகிறார். அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலுக்கு பிறகு அவர் தலைமறைவாக இருப்பதாகவும் அவரை யாரும் பார்க்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் சின்வாரை புதிய தலைவராக நியமித்ததன் மூலம் போராட்ட பாதையிலிருந்து ஹமாஸ் விலகப் போவதில்லை என்று உலக நாடுகளுக்கு புரிய வைத்துள்ளதாக ஏ எஃப் பி செய்தி நிறுவனத்திடம் ஹமாஸ் அமைப்பின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஹமாஸ் அமைப்பின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள திரு சின்வாருக்கு ஹிஸ்புல்லா அமைப்பு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டது. ஹமாஸ் தலைவர்கள், அதிகாரிகள் ஆகியோரை இஸ்ரேல் கொன்றும் அதன் நோக்கம் நிறைவேறவில்லை என்பதை இது காட்டுவதாக அது கூறியது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.